அதிகாரம் கையிலே நாம் ஆளுவோம்.
1999ஆம் ஆண்டு மதசார்பற்ற இந்தியா. அமைதியான இந்த தேசம் மத வெறியர்களால், மத தீவிரவாதத்தால் தன் ஆம், இந்த 1999ஆம் ஆண்டில்தான் கிறிஸ்தவர்களையும் சபைகளையும் தாக்குவதும் எரிப்பதும் தொடங்க ஆரம்பித்தது. இதன் தொடக்கமாக ஒரிசா காட்டிற்குள் ஆஸ்திரேலிய மிஷனரியான கிரஹாம் ஸ்டெயினும் அவருடைய இரண்டு மகன்களும் உயிருடன் காரிலேயே தீயிட்டு கொளுத்திய சம்பவம் நெஞ்சை பதபதைக்க வைத்தது. சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட குஷ்டரோகிகளுக்கு மருத்துவம் செய்து அம்மக்களின் துயரை துடைத்த குடும்பம் கிரஹாம் ஸ்டெயினின் குடும்பம். வன்முறையால் பற்றி எறிய இந்த தேசத்தில் சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்தவர்கள் பெரிய பாடுகளை அனுபவிக்க தொடங்கிய போது சென்னையில் உள்ள பல்லாவரம் மலையில் ஜெபித்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞர் மேல் தேவ ஆவியானவர் வல்லமையாய் இறங்கி ஒரு தரிசனத்தை அவருக்கு கொடுத்தார். சகோதரர் சாம் ஏசுதாஸ் அவர்களுக்கு கொடுத்த வசனத்தின்படி உருவானதுதான் இந்த அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். இந்த வசனங்களோடு சகோதரர் சாம் ஏசுதாசுடன் தேவன் பேசிய போது தேவ திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாய் ஒப்புக் கொடுத்து கிறிஸ்தவ திருச்சபைகளையும் ஊழியர்களையும் ஊழியங்களையும் பாதுகாக்கிற இயக்கமாக இந்த அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கத்தை ஒரு ஊழியமாகவே சகோதரர் சாம் ஏசுதாஸ் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தார்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே என்னுடைய சாட்சியை சொல்ல நான் இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். நான் ஒரு இந்து குடும்பத்திலே பிறந்து இந்துவாக வளர்க்கப்பட்டு படிக்கிற நாட்கள் தொடங்கி நான் இந்து மத கலாச்சாரத்திலே வளர்க்கப்பட்டேன். நான் பள்ளியில் படிக்கும்போதும் தீவிர இந்து மார்க்கத்தை பின்பற்றினதினாலே நான் நடந்து சென்று திருப்பதி, திருத்தணி போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று என் முடியை காணிக்கையாக கொடுத்திருக்கிறேன். பக்தி வைராக்கியமாக இருந்த என்னை, என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இப்படி மாற்றுவார் என்று நான் அந்த நாளிலே ஒரு நாளும் நான் நினைத்ததில்லை. வியாபாரியாக என்னுடைய வாழ்க்கையை தொடங்கி என்னுடைய வியாபாரம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. கொடிய கெட்ட பழக்கங்களான உலக சிற்றின்பங்களிலே மூழ்கியிருந்தேன். அதிகமாக பணம் சம்பாதித்தேன். அதிகமாக என் வாழ்க்கையிலே உலக காரியங்களிலே ஈடுபட்டு சிற்றின்பங்களிலே இருந்ததினாலே என் பணத்தை எல்லாம் நான் வீணாக செலவு செய்தேன். ஆனால் வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை. ஒரு நாள் என்னுடைய 27வது வயதிலே பிஸ்னஸிலே மிகப்பெரிய நஷ்டம், தோல்வியை கண்டதினாலே வாழ்க்கை துவண்டு போய் நம்பிக்கையற்றவனாக இருந்த நேரத்தில் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்தார். எனக்கு ஒரு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தார். அன்று முதல் நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு என் வாழ்க்கையிலே நான் கிறிஸ்துவனாக மாறி நான் கிறிஸ்துக்குள்ளாக வாழ ஆரம்பித்தேன். ஆண்டவர் அநேக நன்மைகளை எனக்கு செய்தார். சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தார். கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக வாழத் தொடங்கினேன். 2000வது ஆண்டு நாங்கள் ஒரு இளைஞர் குழுவாக சென்னை பல்லாவரம் மலையிலே ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஒரு ராத்திரியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வல்லமுள்ள ஆவியானவர் எங்கள் மேல் இறங்கி ஒரு புதிய தரிசனத்தையும் ஒரு புதிய ஊழியத்தையும் எனக்கு கொடுத்தார். சங்கீதம் 105வது அதிகாரம் 14-15 வசனங்களின்படி, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் அதிகாரம் கொடுக்காமல் ராஜாக்களை நான் கடிந்து கொண்டு என் தீர்க்கதரிசிகள் மேல் கரங்களை வைக்காதீர்கள் என்று சொல்லி அந்த வசனத்தை தொடங்குகிற அந்த வசனத்திலே தேவன் தாமே சபையையும் ஊழியத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு புதிய தரிசனத்தை அடிமைக்கு கொடுத்து அதை ஒரு ஊழியமாகவே அடிமைக்கு கொடுத்தார். தேவன் தந்த அனாதி வார்த்தையின்படியே அவருடைய தீர்க்க தரிசனங்களை பாதுகாக்கும்படியாக, இந்திய திருச்சபைகளையும் ஊழியங்களையும் பாதுகாக்கும்படியாக அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் என்ற இயக்கத்தை நான் தொடங்கி இன்று வரை நடத்தி வருகிறேன். அந்த இயக்கத்தினாலே சுமார் அநேக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அநேக நூற்றுக்கணக்கான திருச்சபைகளையும் சபை மக்களையும் நாங்கள் பாதுகாத்து வருகிறோம். அதற்கு பிறகு இயேசு பாதுகாக்கிறார் என்ற ஊழியத்தை எனக்கு அடிமைக்கு கொடுத்து திருச்சபையிலே பாதிக்கப்படுகிற மக்கள் தனிநபர்களினாலே, அரசியல் அச்சுறுத்தலினாலே, சமுதாய பிரச்சனைகளால் சிக்கி இருக்கிற அநேக திருச்சபை மக்களை பாதுகாக்கும்படியாக அடிமைக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்தார். இயேசு பாதுகாக்கிறார் என்ற ஊழியத்தின் நிமித்தம் இன்று தமிழ்நாடு எங்கும் அநேகமாக இளைஞர்களுக்கு ஊழிய பயிற்சியும் இளைஞர்களுக்கான ஒரு அவருடைய வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கிற ஒரு கருத்தரங்கங்களையும் அவர் கிறிஸ்துக்குள்ளாக எப்படி ஜெயப்பட்டு வாழ வருகிற தலைமைத்துவ பயிற்சியும் அளிக்கிறோம். கிறிஸ்துக்குள்ளாக உற்சாகப்படுத்துகிற ஊழியத்தை செய்து வருகிறோம். அநேக திருச்சபையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சட்டத்தின் மூலமாகவும் தீர்க்க முடியாத அநேக பிரச்சனைகளை அவர்களுக்கு நாங்கள் திருச்சபையிலே இருக்கிற மக்களுக்கு நாங்கள் இந்த நாளிலே இயேசு பாதுகாக்கிற என்ற ஊழியத்தின் நிமித்தம் செய்து வருகிறோம். பின்பு 2014வது ஆண்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மறுபடியுமாய் அடிமையோடு பேசி அகில இந்திய போதகர்கள் பாதுகாப்பு மற்றும் ஜெப ஐக்கியம் என்ற ஒரு ஐக்கியத்தை தொடங்க சொன்னார். அதை தொடங்கி என்றென்றால் இன்று நம்முடைய திருச்சபைகள் எல்லாம் ஒற்றுமையற்று தனித்தனியாக பிரிந்து கிடப்பதினாலே இந்த தேசத்திலே சத்துருக்களை நிமித்தம் வருகிற போராட்டங்களிலே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நாம் ஒரே ஒரு அமைப்பாக கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த இயக்கம் இன்று செயல்பட்டு தமிழ்நாடு முழுவதும் பிரயாணப்பட்டு எல்லா ஊரில் இருக்கிற போதகர்களையும் திருச்சபைகளையும் இணைக்கிற பணியிலே இந்த நாளிலே அந்த போதகர்களின் ஐக்கியத்தின் மூலமாக செய்து வருகிறேன். தேவனுடைய ஊழியமாய் செய்கிறதுனாலே நீங்கள் உங்களுடைய ஜெபத்தினாலும் உங்களுடைய அநேக காரியங்களின் அடிமையை தாங்கும்படியாக உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் ஆற்றிய மத கடமைகள். அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் என்ற இந்த இயக்கத்தை நிறுவி கிறிஸ்தவ மக்களின் உரிமைக்காக குரல் கொடுத்தும் பாடுபட்டும் வருகின்ற சகோதரர் சாம் ஏசுதாஸ் அவர்களால் பல திருச்சபைகளும் பல குடும்பங்களும் பயனடைந்துள்ளன. இந்த இயக்கத்தால் இயேசு பாதுகாக்கிறார் என்ற ஊழியம் தொடங்கப்பட்டு இந்தியா மற்றும் பல நாடுகளில் சுவிசேஷம் அறிவித்தல், நற்செய்தி கூட்டம் நடத்துதல், இளைஞர்களுக்கான தலைமைத்துவ கருத்தரங்கங்களும் போதகர்களுக்கான சபை ஊழிய பாதுகாப்பு கருத்தரங்கங்களும் சட்ட ஆலோசனையுடன் கூட நடத்தப்பட்டு வருகிறது.
அகில இந்திய கிறிஸ்துவ இயக்கம் தன் மத கடமைகளை செய்வது போலவே சமுதாய பணிகளையும் செய்து வருகிறது. சமுதாயத்தை குழப்பி அரசு விளம்பரப்படுத்திய புள்ளிராஜாவிற்கு எய்ட்ஸ் வருமா என்ற விளம்பரத்திற்கு பதிலடியாக ஏசுராஜாவை ஏற்றுக்கொண்டால் புள்ளிராஜாவிற்கு எய்ட்ஸ் வராது என பதிலளித்து அந்த விளம்பரத்திற்கு ஒரு முடிவு கட்டியது. அதேபோல ஆடு கோழி பலியிடுவதை தடை செய்து இந்துக்களை ஒடுக்குகிற ஒரு சட்டம் பிறப்பிக்கப்பட்ட போது அதை எதிர்த்து மனித உரிமை ஆணையத்திடம் சட்டம் வாபஸ் பெறும்படி மனு அளித்து அதில் வெற்றியும் பெற்றது அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். சுனாமி பேரலை வந்தபோது பாதிக்கப்பட்ட நாகப்பட்டினம் பகுதிக்கு அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்க இளைஞர் அணி தலைவர் மதுரை கிறிஸ்டபர் தலைமையில் ஒரு குழு புறப்பட்டு போய் மக்களுக்கு உதவி செய்தது. இதில் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், வயதான முதியவர்கள் போன்றவர்களுக்கு இயன்ற உதவிகளை இயக்கம் செய்தது. அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் மத உரிமைக்காக ஆற்றிய பணிகள் இதோ. இந்தியாவில் கிறிஸ்தவர்கள் போராடினால்தான் உரிமையை பெற முடியும் என்று நிரூபித்து காட்டிய போராட்டம்தான் கட்டாய மதமாற்ற தடை சட்டம். இந்த சட்டத்தை நீக்க எல்லோரையும் ஒன்று திரட்டி போராடி வெற்றி கண்ட இயக்கம் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். சென்னையில் உள்ள பல்லாவரம் மலையில் கிறிஸ்தவர்கள் ஜெபிப்பதை காவல்துறை தடுத்து நிறுத்திய போது அதை எதிர்த்து போராடி மீண்டும் பல்லாவரம் மலையில் ஜெபம் செய்ய உதவிய இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம். கிறிஸ்துவையும் அவருடைய வாழ்க்கையையும் தவறாக சித்தரிக்கப்பட்டு எடுக்கப்பட்ட டாவின்சி கோட் என்ற திரைப்படத்தை தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் வெளியிட முடியாதபடி பல போராட்டங்களை நடத்தி அந்த படத்தை திரையிட முடியாதபடி செய்த இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். கூடங்குளத்தில் உள்ள கிறிஸ்துவ ஆலயத்தை காவல்துறை அசுத்தம் செய்ததற்கு எல்லா கிறிஸ்தவ மத தலைவர்களும் சென்னையில் கூடி போராட்டம் நடத்திய போது அதில் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் பங்கேற்றது. அந்த கூட்டத்தில் சகோதரர் சாம் ஏசுதாஸ் அவர்கள் கண்டன உரை நிகழ்த்தினார். நாகல்கேணி பாஸ்டர் சைபாக்ஸ் திருச்சபையில் இந்து முன்னணி விக்கிரகங்களை வைத்து பிரச்சனை செய்தபோது அதை எதிர்த்து போதகருக்கும் சபைக்கும் பாதுகாப்பாக செயல்பட்டு காவல்துறையினருடன் பேசி இந்து முன்னணியை எதிர்த்து பிரச்சனைக்கு தீர்வு கண்டு சபையை தொடர்ந்து நடத்திய இயக்கம் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். வனிதா என்ற பட்டதாரி பெண் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினார் என்பதற்காக அப்பெண்ணுக்கு போதை மருந்து கொடுத்து மாற்றிவிட்டனர் என்று இந்து முன்னணியினர் பிரச்சனை செய்தபோது அந்த பெண்ணையும் அவளை கிறிஸ்துவுக்குள்ளாக்கிய குடும்பத்தையும் காப்பாற்றிய இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். இதோ அவர் தரும் சாட்சி.
Just then we came to know about Brother Sam Yesudas, president of the All India Christian Rights Movement. So he had come forward to help us, and he found out what are the problems that we had faced, and we didn't know who to contact. So just then he had come to help us, and then he told that he's been helping Christians. So he spoke to me and he asked me whether I'm willing to stand for the Lord till the end without backsliding. And I told him, yes, I would stand for the Lord and I would serve the Lord. So he had made arrangements to protect us from the Arbatam which was to happen in the evening. Then he told us to stay back into our places and he will take care of the situation, because around 300 or 400 of the people from the Hindu Munnani side were to come and have a protest in front of our house. But this happened in the evening, and we heard that a lot of people had attended. Around 100 to 300 people were there protesting against the family, stating that I have to become a Hindu again and I can no longer be a Christian. So then Mr. Sam Yesudas went and approached the police to find out if the rights had been given. So it's just then that we came to know that the Hindu Munnani hadn't been given any kind of permission for them to do this particular protest. So then the police immediately arrested Mr. Ramagopalan, and this was published into many papers the next day. So I was actually very sad and very afraid, but I know that the Lord would help us out, but I didn't know in which way. So it happened through All India Christian Rights Movement, because they were there at the right time to help us in this situation.
I never knew exactly who to go because I never knew any political person or anybody. So I was just praying to God, and a pastor called up and told me to contact Mr. Sam Yesudas. And immediately I contacted, and he called back because he was busy, but he called back within half an hour and he said, don't worry, I will be there by evening. And as he gave his word, he is not known to me, I'm not known to him, but we just met only that day, and he did everything what he could do to protect my family and this girl.
நீர்ப்பறவை என்ற படத்தில் கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு பாடலின் வரியில் வேத வசனங்களை இழிவுபடுத்தியும் கன்னித்தாய் மரியாளையும் அவர் கொச்சைப்படுத்தி எழுதிய அந்த பாடலை தடை செய்யவும் கவிஞர் வைரமுத்து அவர்கள் மன்னிப்பு கேட்கவும் பாடல் வரிகளை மாற்றும்படி போராடி வெற்றி கண்ட இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம்.
கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் தகாத முறையில் அட்டைப்படம் அச்சிட்டு கிறிஸ்துவை இழிவுபடுத்தி புத்தகம் எழுதி வெளியிட இருந்த இந்து முன்னணியின் தலைவர் ராமகோபாலனையும் இந்து முன்னணியை தடை செய்ய கோரி இந்து முன்னணி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கைதாகி பின்னர் அப்புத்தகம் வெளிவராமல் தடுத்த இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். தமிழகத்தில் சுமார் 50,000 குடும்பங்களும் சுமார் 500க்கும் மேற்பட்ட சபை போதகர்களும் பாதிக்கப்பட்டு பலர் தங்கள் சபைகளை நடத்த முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழச் செய்த மாபெரும் மோசடி மன்னன் ஜான் பிரபாகரன் ஹிம் ட்ரஸ்டின் சதிவலையில் சிக்கி சுமார் 100 கோடிக்கு மேல் ஏமாந்த திருச்சபை போதகர்களை பாதுகாத்து அவர்களுக்காக போராடி திருச்சபையையும் ஊழியத்தையும் குடும்பங்களையும் காப்பாற்றிய இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். மதுராந்தகம் அருகில் ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கட்டும்போது சில மத தீவிரவாதிகளால் அந்த ஆலயத்திற்குள் விக்கிரகங்கள் வைக்கப்பட்டது. பின்பு போதகரை கைது செய்ய முயற்சி செய்த போது பிரச்சனைக்கு தீர்வு கண்ட இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். 2014ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளாக மதவாத மத்திய அரசு அறிவித்ததை கண்டித்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியும் அதில் வெற்றியும் கண்ட இயக்கம்தான் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் சமுதாய நலன் கருதி ஏறெடுத்த போராட்டங்களும் ஊர்வலங்களும் பொதுக்கூட்டங்களும் இதோ ஒரு பார்வை. குஜராத்தில் சிறுபான்மை கிறிஸ்தவர்களும் மிஷினரிகளும் சிறுபான்மை முஸ்லிம்களும் பாதிக்கப்பட்ட போது அதை கண்டித்து எதிர்த்து முதன் முதலாக சென்னையில் உள்ள பூவிருந்தவல்லியில் கண்டன ஊர்வலமும் பொதுக்கூட்டமும் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டது. இதில் அநேக திருச்சபை மக்களும் கிறிஸ்தவ இஸ்லாமிய தலைவர்களும் பங்கு பெற்றனர். கூட்டம் நடக்க இருந்த இடத்தை காவல்துறையினர் தடை விதித்ததால் கூட்டம் போலீஸ் நிலையத்திற்குள் உள்ள மைதானத்தில் நடத்தப்பட்டது. குஜராத்திலும் ஒரிசாவிலும் கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்ட போது அவர்களுக்கு ஆதரவாக அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் குரல் கொடுத்து மத்திய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை எடுக்க வற்புறுத்தி ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதத்தை சென்னையில் அரசு விருந்தினர் மாளிகைக்கு எதிரில் நடத்தியது. இந்த உண்ணாவிரதத்தில் அநேக போதகர்களும் திருச்சபை மக்களும் இஸ்லாமிய தலைவர்களும் பங்கு பெற்றனர். மத தீவிரவாதத்தால் அமெரிக்காவில் ட்வின் டவர் இடிக்கப்பட்ட போது அதை கண்டித்து சென்னையில் உள்ள பல்லாவரத்தில் அமைதி பேரணியும் மெழுகுவர்த்தி ஏந்தியும் அமெரிக்காவின் அமைதிக்காக ஜெபக்கூட்டத்தையும் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் நடத்தியது. இதில் பேராயர் தயானந்தன், ரெவரண்ட் சுப்ராம் போன்றவர்களும் தியான திருச்சபை மக்களும் போதகர்களும் கலந்து கொண்டனர்.
மதம் மாறிய தலித் மக்களை பட்டியலில் சேர்க்கவும் அவர்களுக்கு இடஒதுக்கீடு மற்றும் அனைத்து அரசு சலுகைகள் கிடைத்திட வேண்டும் என்று மத்திய மாநில அரசுகளை வற்புறுத்தியும் இதுவரை செய்யாதிருப்பதை கண்டித்தும் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல சபை போதகர்களும் கிறிஸ்துவ உரிமை இயக்கத்தினர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திரு வன்னியரசு அவர்களும் புரட்சி பாரத கட்சி நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். இந்த கண்டன கூட்டத்தில் புரட்சி பாரத கட்சித் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் உரையாற்றினார். சென்னை எழும்பூரில் சிறுபான்மை மக்களுக்காக நடத்தப்பட்ட சிறுபான்மை எழுச்சி மாநாட்டை அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் முன்னின்று நடத்தியது. மதுரையில் உள்ள திருநகரில் ஒரு அரசு அதிகாரியின் தூண்டுதலின் பேரில் நிலத்தை அபகரிக்க ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திய கன்னியாஸ்திரியை தாக்கியும் திருச்சபையை உடைத்தவரை கண்டித்தும் போராடி வெற்றி பெற்ற இயக்கம் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம். இதோ அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கத்தின் அரசியல் பணிகள். அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் மத கடமைகளுடன் கிறிஸ்துவர்களின் உரிமைக்காக போராடும் இயக்கம் மட்டுமல்லாது எப்படியாவது கிறிஸ்தவர்களுக்கு அரசியலில் ஒரு பங்களிப்பை ஏற்படுத்தி இந்த தேசத்தில் நாம் நம் மத கடமைகளை தைரியமாக செய்ய அரசியல் ஒன்றுதான் தைரியமும் உரிமையையும் நமக்கு பெற்றுத்தரும் என்ற நம்பிக்கையில் அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் செயல்பட்டு வருகிறது. அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் 2001ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரித்து செயல்பட்டது. 2004ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையிலான ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து களப்பணியாற்றியது. 2004ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை ஆதரித்து மதுரையில் சிறுபான்மை மக்களின் வாக்குகளை திரட்டவும் வெற்றி பெற வேண்டிய சிறுபான்மையினர் எழுச்சி மாநாட்டை அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம் நடத்தியது. இந்த மாநாட்டில் திமுகவைச் சேர்ந்த செங்கை சிவம் அவர்களும் மூவேந்தர் முன்னணி கழகத் தலைவர் சேதுராமன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். 2006ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட சட்டமன்ற தேர்தலிலும் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் திமுகவுடன் இணைந்து ஜனநாயக முற்போக்கு கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து நெய்வேலியில் பிரச்சார கூட்டம், பின்னர் எஸ்ரா சற்குணம் அவர்களுடன் இணைந்து பிரச்சாரமும் செய்தது. சமய சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் கிறிஸ்துவ இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு எழுச்சி மாநாட்டை முன்னின்று நடத்தியது. இதில் டாக்டர் கலைஞருடன் இஸ்லாமிய தலைவர்களும் கலந்து சிறப்புரையாற்றினர்.
அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்தும் திமுக நம் இயக்கத்தை அங்கீகரிக்காத காரணத்தால் 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கம் IJK உதவியுடன் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டது. அதற்கு அடுத்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆதரித்து செயல்பட்டது. இதுவரை பல கட்சிகளை கிறிஸ்தவ உரிமை இயக்கம் ஆதரவு தெரிவித்தும் அவர்களுக்காக களப்பணியாற்றியும் வந்துள்ளது. வருகின்ற தேர்தலில் யார் இயக்கம் தேர்தலில் நிற்க உதவி செய்வார்களோ அவர்களுடன் இணைந்து செயல்படும். நமது தரிசனம் ஒரு உண்மை கிறிஸ்தவர் வெற்றி பெற்று கையில் வேத புத்தகத்தை எடுத்துச் சென்று பாராளுமன்றத்திலோ அல்லது சட்டசபையிலோ முழங்காலிட்டு தேவனே இந்த தேசத்தை கிறிஸ்துவுக்கு தா என்று எப்பொழுது ஜெபிக்கிறாரோ அன்றுதான் இந்தியா கிறிஸ்துவ நாடாக மாற ஆரம்பிக்கும், மாறும். இந்த வீடியோ பதிவை பார்த்த உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்க தலைவர் சாம் யேசுதாஸ் பல கட்சி தலைவர்களுடனும் திருச்சபை போதகர்களுடனும் நெருங்கிய நட்பு வைத்துள்ளவர். அகில இந்திய கிறிஸ்தவ உரிமை இயக்கத்தில் உறுப்பினராக விரும்புகிறவர்கள், இணைந்து பணி செய்ய விரும்புகிறவர்கள், இயக்கத்தை உங்கள் பகுதியில் ஆரம்பிக்க விரும்புகிறவர்கள், எங்களுக்கு நிதி உதவி செய்ய விரும்புகிறவர்கள், இந்த இயக்கத்தை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்த நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: அகில இந்திய கிறிஸ்துவ உரிமை இயக்கம், தலைமையகம், எண் 1, தேவராஜன் தெரு, முத்தமிழ் நகர், பம்மல், சென்னை 75.
சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல கட்சி, சிறுபான்மை மக்கள் நல தேசிய கட்சி.